உங்களுக்கு தெரியல. ஒரு நாளைக்கு அவர் வாசிக்க நான் தில்லானா மோகனாம்பாள் மாதிரி ஆட
எப்படியும் ஒரு 100-200 ரூபா சேர்ந்துடும்.
நாங்கள் என்ன பிச்சையாக எடுத்துக்கிட்டு இருக்கோம்?
துண்டை விரிச்சிட்டு ஆடினீங்கன்னா.
அப்படி மட்டும் சொல்லாதீங்க. நாங்கள் ஒரு கச்சேரிக்கு போகலான்னு இருக்கோம், இன்னும் கச்சேரிக்கு காசு கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
எப்படி கொடுப்பாங்க?
அதில் தான் என் பாட்டு என் ஆட்டத்தெல்லாம் அரங்கேற்றம் பண்ணலாம்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். ஆமாம், சும்மா இல்லை.
பாட்டு யார் பாடுறது?
நானே பாடுறேன், சொந்தமாக எழுதி நானே அந்த பாட்டை பாடுறேன். ஆமாம், பக்கம் மேளத்துக்கு தான் உங்களை கூட்டிகிட்டு போகலாமான்னு பார்க்குறேன்.
இல்லை இல்லை.
ஏன் உங்களுக்கு வேறு பக்கம் புக் ஆயிடுச்சே?
முன்னாடி புக்காயிருச்சு.
இல்லை, நீங்கள் மாற்றி விட்டு வர்றீங்க. அழகப்பாவும் நீங்களும் இல்லாமல் அந்த கச்சேரி அப்படி போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
ஆஹா, ஓடி ஓடி அடி கொடுத்தாலும் வேணாம்.
ஐயோ வேணாப்பா, நீங்கள் வந்தே ஆனால் அடி வாங்குறதுக்கு ஆளுக வேணுமா இல்லையா?
அதனால தான் சொல்கிறேன் வரலைங்கிறேன்.
நான் எங்கள் அப்பா அழகப்பா நான் கரெக்ட் பண்ணி வச்சுருவேன். ஒரு 20 ரூபாய்க்கு வெத்தலை வாங்கினாலும் போதும், அப்பா எங்கே கூப்பிட்டாலும் வந்துடுவார்.
ஆமாம் ஆமாம்,
அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆமாம், என்ன உங்களோட ஜாமானை தூக்கிட்டு போனால் நீங்கள் வந்து தானே ஆகணும்.
வாத்தியத்தை எடுத்துகிட்டு போறீங்களா?
ம்,
நீங்கள் ரெண்டு பேரும் கச்சேரி பண்ணி யார் கேட்குறது அந்த கதை?
அது சென்னையில் அந்த இதில் கேட்குறேன்னு இருக்காங்க, அந்த கடற்கரை ஓரத்தில்.
ஆமாம், சென்னையில் யாரும், சென்னையில் ஆளே இல்லை, இங்கேருந்து உங்களை கூட்டி வராங்க.
சும்மா இருங்க, போகிறோம் அந்த ட்ரிப்பு சென்னைக்கு. அப்பா ஜோதி அப்பா தான் இங்கேயும் வந்து தாளம் போடணும். ஆனால் சீனெல்லாம் வச்சுட்டு வர சொல்லிடுவேன்.
ஏன் கொளுத்திடுவாங்களா?
ஐயோ, அப்படி சொல்லாதீங்க.
இல்லை, உங்கள் கச்சேரி பிரமாதமாக இருக்குன்னு கொளுத்திடுவாங்க.
ஆனால் தான் சீனு பெட்ரோலு யாரும் சிகரெட்டு குடிக்கிற ஆளுகளெல்லாம் கூட்டிகிட்டு போகக்கூடாதுன்னு.
ஏன்
நம்ம ஆளுக்கே கோவம் வந்து கொளுத்துனா கொளுத்திடுவாங்கன்னு. ஆனால் தான் அவங்க யாரையும் கூட்டிகிட்டு போகக்கூடாதுன்னு ஒரு ஐடியாவில் இருக்கிறேன். சரி, அதெல்லாம் இருக்கட்டும்.
என்ன விஷயமா வந்தியா?
வீட்டுக்கார் வர வர சரியில்லைப்பா.
இப்போ நம்ம
இப்போ அவர் ட்ரெஸ்ஸு மாற்றிக்கிருக்காரு, அதனால் அப்படி மாற்றாமல் அரையும் குறையுமா வர முடியாதுல்ல, அதனால தான்.
உங்கள் வீட்டுக்காரரா?
ஆமாம், ஏன் அவர் என் வீட்டுக்காரர் என்னைக்குங்க அவர் ட்ரெஸ்ஸு மாற்றிருக்காரு? எப்போவும் அந்த அழுக்கு கையிலே அழுக்கு பனியனோட தானே திரிவாப்புல. அவர் ட்ரெஸ்ஸு மாற்றி அவருக்கும் அவர் சட்டைக்கும் வித்தியாசமே தெரியாமல் தெரியுதாப்புல. வீட்டுக்காரு வர வர சரியில்லைப்பா.
ஏம்மா என்னம்மா பிரச்சனை?
அட ஏங்கப்பா நீங்கள் வேற, நான் ரொம்ப மன வருத்தத்தில் இருக்கேன்.
என்ன வருது? இப்போதான் கல்யாணம் ஆயிருக்கு.
ஆனால் ஏங்கப்பா எங்கே கொண்டு போய் வேலைக்கு சேர்த்தாலும் வந்துடுறாப்புல படக்குன்னு வீட்டுக்கே.
வீட்டுக்காரனா?
ஆமாம், எங்கே கொண்டு போய் வேலைக்கு சேர்த்தாலும் திரும்பி வீட்டுக்கே வந்துடுறாப்புல.
அப்புறம் ரெண்டு
ஒரு வேலையும் பார்க்க மாட்டேங்கிறாப்புல. அங்கே வேலைக்கு சேர்க்குற இடத்துல கொண்டு போய் என்னைய போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிப்புறாங்க.
ஏன்
அந்த அளவுக்கு வேலை நல்லா பார்ப்பார் போல அவர். ஓனரே போய் கம்ப்ளைண்ட் பண்ணுற அளவுக்கு இவர் வேலை நல்லா பார்ப்பார் போல். அந்த போலீஸுக்காரவங்க யாருமே என் புருஷனை கண்டுபிடிக்க மாட்டேங்கிறாங்க.
கம்ப்ளைண்ட் பண்ற அளவுக்கு வேலை ஏன்?
என்னையத்தான் வந்து ஆளுக்கு ஆள் தூக்கிட்டு போய் கும்மாங்குத்து குத்துறாங்க. எனக்கு அதுதான் பெரிய மன வருத்தமாக இருக்குது.
ஓஹோ,
அடி வாங்க முடியலை என்னால். என் புருஷன் பயங்கரமான வேலை பார்க்குறாப்புல,
என்னம்மா வேலை பார்க்குறாரு?
வீட்டில் சும்மா தான் இருக்கிறாப்புல.
அப்பா சும்மா இருக்கிற எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? ஆமாம், நீங்கள் இப்படி சொல்லாதீங்க. நீங்கள் இப்படி ஒரு நாளைக்கு இதை கலட்டுறீங்க. என் புருஷன்ட்ட என்னைக்கோ ஒரு நாளைக்கு கண்ணை காட்ட போகிறேன், வீட்டுக்கு கழட்டி கொண்டு வர போகிறாப்புல.
அப்போ உன் புருஷன் கலாணி பயலா?
ஆ, திருடர். மரியாதையாக சொல்லுங்க, களவாணி பையன் சொல்லாதீங்க அப்படி.
திருடர்.
ஆமாம், திருடர்.
திருடர்.
ஆ, திருடர் இல்லை, திருடர்.
திருடர்.
அவர் அந்த வேலை தான் பார்க்குறாப்புல.
சரி.
அவரை வச்சு நான் எப்படியாவது பெரிய ஆள் ஆயிடலாம். சரி, அவருக்கு அந்த வேலை தெரிஞ்சிருக்கு, எப்படியோ அரை குறையாக கற்றுக்கிட்டேன்.
ஆ.
அவனை வச்சு நம்ம பெரிய ஆள் ஆயிடலாம்னு நானும் முயற்சி பண்ணேன்.
எப்படியோ உள்ள போய் கம்பி என்ன போற?
ஆ, என்னைய கம்பி என்ன வைக்க நினச்சாங்க, தப்பிச்சுக்கிட்டே வர்றேன்.
ம். ஆ. ஆ.
நான் சொல்லிட்டேன், இங்கே பாருங்கள், திருடுறதெல்லாம் சின்ன சின்ன பொருளாக திருடாதீங்க, பெரிய பொருளாக திருடுங்க அப்படின்னு சொன்னேன்.
ஆ.
இவன் இங்கேருந்து புல்லட்டு களவாட போயிருக்கேன். அந்த பெரிய திருட்டை திருடிட்டு வருவான்னுக்கிட்டு புல்லட்டை களவாடுறவன் புல்லட்டை களவான்ட்டு வர வேண்டியதானே.
புல்லட்டு. வெரி குட். ஏ அழகு.
புல்லட்டை களவான்ட்டு வர வேண்டியதானே.
வர வேண்டியானே.
அந்த வீட்டில் நின்றுக்கிட்டு புல்லட்டை போய் சுற்றி பார்த்துருக்கேன். சுற்றி பார்த்துட்டு சாமியை கும்பிட்டுட்டு புல்லட்டை அங்கேருந்தே திருட்டு சாவி போட்டு டப்ப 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 டப்புன்னு வந்திருக்கேன். வந்த இடத்துல புடி அடி என்ன அடித்து மூஞ்சி மோல்லாம் பேத்து விட்டாங்க என் புருஷனை.
அப்புறம் அது வண்டி சத்தம் ஊரே கூட்டிடுவேன்.
இவன் போய் புல்லட்டை திருடலாமா? எந்த வண்டி சவுண்டு இல்லாததோ அந்த வண்டியை தூக்கிட்டு வர வேண்டியதானே.
அதானே.
தள்ளிக்கிட்டாவது வந்திருக்கலாம்ல. அன்னைக்கு கோயிலில் போய் திருட போயிட்டோம்.
சவுண்ட் இல்லாத வண்டினா நொங்கு வண்டி தான்.
ஆ, நொங்கு வண்டியை திருடி நாங்கள் என்ன பண்ண வர்றது? அன்னைக்கு அப்படி தான் கோயிலில் போய் களவாட போயிட்டாப்புல என் புருஷன்.
கோயில்லையா?
ம் ம் பெரிய உண்டியலாக இருந்திருக்கவும் என் புருஷன் எனக்கு ஃபோன் பண்ணுறாப்புல, செல்லம் பெரிய லம்பாக ஒன்று மாட்டிடுச்சு, மாமா வீட்டுக்கு வந்துடுற, நீ ரெடியாக இரு அப்படின்னு சொன்னேன்.
கோயில்லையா?
சொன்னவன் எனக்கா ஃபோன் பண்ணி சொல்லணும்?
ஆ.
அவன் சொன்னது ஊருக்கே கேட்டிருக்கும் போல். உள்ளே அந்த பூசாரியே கோயில் உண்டியலுக்குள்ளே வச்சு மூஞ்ச தேய் தேய்ன்னு தேய்ச்சி விட்டாப்புல.
ஊருக்கே கேட்குற மாதிரியா ரகசியத்தை சொல்கிறான்?
ரகசியம் சொல்கிறாப்புல எனக்கு, செல்லம் வீட்டுக்கு வந்துடு, நீ காசு பணத்தை என்றதுக்கு ரெடியாக இருன்னு எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன் பாரு.
என்ன சொல்லிட்டவா?
இந்த அளவுக்கெல்லாம் இருந்தால் எப்படி நாங்கள் திருட்டு இது தொழிலை பண்ணி எப்படி பெரிய ஆள் ஆகுறது?
அதானே, நம்ம எப்போ பெரிய ஆளாகிறது?
நான் பெரிய ஆள் ஆக முடியாது இவனை வச்சுக்கிட்டு.
ஆ.
நம்ம வேனை தான் விலை பேசியிருக்கேன்.
எதை
நம்ம வேனை தான் விலை பேசியிருக்கேன்.
கொடுக்குறோன்னு சொல்லிட்டாரா அவரு?
கொடுக்குறோம்னு சொல்லலை, நான் வேனை தான் குறி வச்சுருக்கேன். எங்கன வண்டி நிப்பாட்டுறாப்புல அன்னைக்குன்னு வேனை தூக்கிட்டு வந்துரு அப்படின்ட்டுருக்கேன். வேன் இருக்க வந்தானே டயத்துக்கு வர சொல்கிறார் அவர்.
வேணும் தானே.